அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் 78ஆவது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவ்விழாவில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் உழவர், போலீஸ்மேன், பாரத மாதா, நேரு, இந்திரா காந்தி போன்ற தலைவர்களின் வேடமிட்டு வந்து நடித்து காட்டுகிறார்கள். வாருங்கள், இந்த வீடியோவை காணலாம்.
நான் ஒரு விவசாயி. என் அறிவை கொண்டு விதை உழுவேன். ஊருக்கும் ஊருக்கும் நானே செல்வேன். விவசாயத்தில் கால் வைத்தால்தான் வயல்களுக்கு கை வைக்க முடியும். விவசாயம் காக்கும். நன்றி, வணக்கம். Nehru. I am first Prime Minister India. I love children. I am a freedom fighter. Rose is my favorite flower. Thank you.
Very good.
I am Bharat Mata. I am Mother of India. I am symbol of India. I am national flag in my hand. Vande Mataram, Vande Mataram. Jai Hind. Thank you. Good morning, everyone. I am Indira Gandhi. My father name is Nehru. I am the first lady Prime Minister of India. Born on 19 November. Thank you. Good morning, everyone. I am a policeman. I wear khaki uniform. My job is protect the people. I am my proud policeman. Thank you.
அடுத்ததாக கதை கூறுதல்.
நான் பள்ளியிலே ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் யாருக்கு வேணாலும் கதை சொல்லுவேன். ஒரு ஊர்ல ஒரு குப்பை தொட்டி இருந்துச்சாம். அந்த குப்பை தொட்டியில சாப்பிட்டு சாப்பிட்டு எலியை போட்டுருந்தாங்களாம். அந்த சாப்பிட அதுக்கு ஒரு எலி வந்துச்சாம். அப்போ அங்கே ஒரு காக்காவும் வந்துச்சாம். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சுச்சாம். அப்போ ரெண்டு பேரும் நண்பன் ஆரம்பிச்சுட்டாங்களாம். அவங்ககிட்ட சாப்பிடுவாங்களாம் அந்த நேரம். நன்றி.
சொல்லுங்க.
என் பேரு சோமியா. நான் காயரம்பேடு பள்ளியில ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வாங்க கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ராமுன்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் காதுல சிவப்பு கலர் பலூன் இருந்துதான். அப்ப ஒரு எறும்பு வந்து அந்த பலூன் மேல ஏறிச்சாம். அப்ப அந்த எறும்பு காத்துல பறந்து போயிடுச்சாம். அப்ப வந்து மேல இருந்து பக்கத்துக்கு குட்டி குட்டியா மரத்து தரையெல்லாம் குட்டி குட்டியா, வீடெல்லாம் குட்டி குட்டியா, ரோடெல்லாம் நீட் நீட்டா செஞ்சுட்டான். Thank you சொல்லிச்சான். அம்மா பசிக்குதுன்னு சொல்லிச்சான். அம்மா நூறு கட்டை அவுத்து விடுன்னு சொன்னோடனையும், அதை அவுத்து விட்டோடனையும் ரெண்டு பேரும் கீழே போனாங்க. பேசிட்டுங்க. Thank you.
Very good.
இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மழலை செல்வங்களுக்கும் பாராட்டுக்களும் பரிசுகளும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.